அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கல்வியாளர்கள் மற்றும் கல்வியாளர்களின் கருத்து அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு 35 நாட்கள் தேர்வு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன பாருங்கள், முற்காலத்தில் காஞ்சிபுரம் எதற்கு பெயர் பெற்றது? முற்காலத்தில் காஞ்சிபுரம் எதற்கு பெயர் பெற்றது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கல்வி. இரண்டாவது வினா, காந்திஜியின் ஆதார கல்வியின் அச்சு. காந்திஜியின் ஆதார கல்வியின் அச்சு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கைத்தொழில். மூன்றாவது வினா, தாகூரின் கல்விக் கொள்கைக்கு அடிப்படையாக அமைவது எது? தாகூரின் கல்விக் கொள்கைக்கு அடிப்படையாக அமைவது எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி சுதந்திரமும் சுய வெளிப்பாடும். நாலாவது வினா, ஒரு ஆசிரியர் தன் வகுப்பில் சிறு குடும்பம் என்ற கருத்தை விளக்குகிறார். அவர் நடத்துவது கீழ்கண்டவற்றுள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மக்கள் தொகை கல்வி. ஐந்தாவது வினா, கல்வியின் அடிப்படை நோக்கம். கல்வியின் அடிப்படை நோக்கம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முழுமையான ஆளுமை. கல்வியின் அடிப்படை நோக்கம் முழுமையான ஆளுமை. ஆறாவது வினா, மேல்நிலை அளவில் பல்நோக்கு பள்ளிகளை நிறுவுவதை சிபாரிசு செய்தவர் யார்? மேல்நிலை அளவில் பல்நோக்கு பள்ளிகளை நிறுவுவதை சிபாரிசு செய்தவர் யார்? இதற்கான சரியான விடை option C doctor DS. Kothari. ஏழாவது வினா, பள்ளி வளாகம் என்ற கருத்தை சிபாரிசு செய்தது எது? பள்ளி வளாகம் என்ற கருத்தை சிபாரிசு செய்தது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வுட்ஸ் கல்வி அறிக்கை. எட்டாவது வினா, ஸ்ரீ அரவிந்தரின் கூற்றுப்படி உண்மையான கற்றவித்தலின் முதல் கொள்கையானது எது? ஸ்ரீ அரவிந்தரின் கூற்றுப்படி உண்மையான கற்றுவித்தலின் முதல் கொள்கையானது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ செய்முறை கற்றல். ஒன்பதாவது வினா, ஜூன் ஜாக்வேஸ் ரூசோ என்ற சிறந்த கல்வியாளர் வாழ்ந்த காலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 18ஆம் நூற்றாண்டு. பத்தாவது வினா, தேசிய ஒருமைப்பாட்டின் வரையறை என்பது கீழ்கண்டவற்றுள் எது? தேசிய ஒருமைப்பாட்டின் வரையறை என்பது கீழ்கண்டவற்றுள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நாட்டை ஒருமைப்படுத்தும் நாட்டு மக்களின் சங்கமிக்கும் உணர்ச்சி. 11வது வினா, நல்லொழுக்கத்தை வளர்க்க உதவுவது எது? நல்லொழுக்கத்தை வளர்க்க உதவுவது எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தினசரி வாழ்க்கை நிகழ்வுகள். 12வது வினா, தேசிய ஒருமைப்பாட்டை அடைய பிறருடைய எதை பற்றிய புரிதல் தேவை? தேசிய ஒருமைப்பாட்டை அடைய பிறருடைய எதை பற்றிய புரிதல் தேவை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கலாச்சாரம். 13வது வினா, தன்னை உணர்வதும் மக்களுக்கு பணிபுரிவதும் கல்வியாகும் என்று கூறியவர் யார்? தன்னை உணர்வதும் மக்களுக்கு பணிபுரிவதும் கல்வியாகும் என்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குருநானக். 14வது வினா, கல்வி என்பது ஆன்மா தனக்குள் இருந்தே முயன்று வருவதாகும் என்றவர் யார்? ஒரு முக்கியமான வினா. கல்வி என்பது ஆன்மா தனக்குள் இருந்தே முயன்று வருவதாகும் என்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அரவிந்தர். 15வது வினா, இயற்கையான மனிதனுள்ளே புதைந்துள்ள தெய்வீகமான பூரணத்தை வெளிக்கொணர்வதே கல்வியாகும் என்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ விவேகானந்தர். 16வது வினா, அனைத்து பயிற்சிகளும் கல்வி செயலின் முடிவும் மனிதனை உருவாக்குவதே என்றவர் யார்? அனைத்து பயிற்சிகளும் கல்வி செயலின் முடிவும் மனிதனை உருவாக்குவதே என்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விவேகானந்தர். 17வது வினா, குழந்தையை இயற்கையிடம் விட்டுவிடுங்கள், இயற்கை ஆசிரியராக மாறி கற்பிக்கட்டும் என்றவர் யார்? ஒரு முக்கியமான வினா. குழந்தையை இயற்கையிடம் விட்டுவிடுங்கள், இயற்கை ஆசிரியராக மாறி கற்பிக்கட்டும் என்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ரூசோ. 18வது வினா, உன்னையே நீ அறிந்து கொள் என்று கூறியவர் யார்? உன்னையே நீ அறிந்து கொள் என்று கூறியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி சாக்ரடீஸ். 19வது வினா, எரியும் விளக்கே மற்றொரு விளக்கு எரிய உதவும் என்றவர் யார்? எரியும் விளக்கே மற்றொரு விளக்கு எரிய உதவும் என்றவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தாகூர். 20வது வினா, வேதங்களில் மிகவும் பழமையானது எது? வேதங்களில் மிகவும் பழமையானது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ரிக்வேதம். 21வது வினா, புத்த மத கல்வி எந்த மொழியில் வழங்கப்பட்டது? புத்த மத கல்வி எந்த மொழியில் வழங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாலி. 22வது வினா, ரிக்வேதத்தில் எத்தனை செயல்கள் உள்ளன? ரிக்வேதத்தில் எத்தனை செயல்கள் உள்ளன?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 1028. 23வது வினா, கரோஷ்டி எழுத்து முறையை அறிமுகப்படுத்தியவர்கள் யார்? கரோஷ்டி எழுத்து முறையை அறிமுகப்படுத்தியவர்கள் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ மௌரியர்கள். கரோஷ்டி எழுத்து முறையை அறிமுகப்படுத்தியவர்கள் மௌரியர்கள். 24வது வினா, மனிதனுக்குள் புதைந்திருக்கும் முழுமையை வெளிப்படுத்துவதே கல்வி நோக்கம் என்று கூறியவர் யார்? மனிதனுக்குள் புதைந்திருக்கும் முழுமையை வெளிப்படுத்துவதே கல்வி நோக்கம் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அம்பேத்கர். 25வது வினா, கல்வி நிலையங்கள் பாண்டியர் காலத்தில் எப்படி அழைக்கப்பட்டது? கல்வி நிலையங்கள் பாண்டியர் காலத்தில் எப்படி அழைக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சாலை. 26வது வினா, சமஸ்கிருத மொழியில் சிறந்த இலக்கிய கூடம் எது? சமஸ்கிருத மொழியில் சிறந்த இலக்கிய கூடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி காஞ்சி. 27வது வினா, நாலந்தா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் யார்? நாலந்தா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தர்மபாலர். 28வது வினா, வாழ்க்கையொட்டியே கல்வி வற்புறுத்தியவர் யார்? வாழ்க்கையை ஒட்டியே கல்வி என்று வற்புறுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜான் டூயி. 29வது வினா, உண்மையான சமயத்தின் உறைவிடம் மக்களின் இதயங்களே என்று கூறியவர் யார்? உண்மையான சமயத்தின் உறைவிடம் மக்களின் இதயங்களே என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ டாக்டர் ராதாகிருஷ்ணன். 30வது வினா, தன் சூழ்நிலையை கட்டுப்படுத்தி தன் சாத்தியங்களை எல்லாம் வளர்ப்பதே கல்வி என்றவர் யார்? தன் சூழ்நிலையை கட்டுப்படுத்தி தன் சாத்தியங்களை எல்லாம் வளர்ப்பதே கல்வி என்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜான் டூயி. 31வது வினா, ஆரோக்கியமான உடம்பில்தானே நல்ல மனம் இருக்க முடியும் என்றவர் யார்? ஆரோக்கியமான உடம்பில்தானே நல்ல மனம் இருக்க முடியும் என்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அரவிந்தர். 32வது வினா, முஸ்லிம் ஆட்சியாளர்கள் கொண்டு வந்த இரு வகையான கல்வி நிறுவனங்கள் எவை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மக்தப் மற்றும் மதராசா. 33வது வினா, பண்பாடு, உயிரியல், மக்கள் தொகை, சுற்றுச்சூழல் மற்றும் மனவியல் என்பன எதன் கூறுகள்? பண்பாடு, உயிரியல், மக்கள் தொகை, சுற்றுச்சூழல் மற்றும் மனவியல் என்பன எதன் கூறுகள்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கல்வி. 34வது வினா, ரவீந்திரநாத் தாகூர் கல்வியின் குறிக்கோள் என நம்பியது எது? ரவீந்திரநாத் தாகூர் கல்வியின் குறிக்கோள் என நம்பியது எது?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி இந்து மத கொள்கை. கடைசி வினா, இயற்கை கொள்கையின் முற்கால வடிவம் தந்தவர் யார்? இயற்கை கொள்கையின் முற்கால வடிவம் தந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரூசோ. இயற்கை கொள்கையின் முற்கால வடிவம் தந்தவர் ரூசோ. நண்பர்களே, நம்ம PGTRB மற்றும் TNTET அவங்களுக்காக கல்வியாளர்கள் மற்றும் கல்வியாளர்களின் கருத்து அப்படின்ற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு 35 நாட்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற விடையில் சந்திப்போம்.